சினிமா பாணியில் நடைபெற்ற சம்பவம். நொடியில் சிங்கம் பட பாணியில் செயல்பட்ட போலீஸ் ஏட்டு தப்பினார். சினிமாவை மிஞ்சும் சம்பவங்கள் தமிழகத்தில் அதிகரிக்க தொடங்கியிருப்பது நேற்று கரூரில் நடைபெற்ற சம்பவம் மூலம் உறுதியாகியிருக்கிறது. அரிவாளுடன் வந்த நபரை சுதாரித்துக் கொண்டு போலீஸ் ஏட்டு நடத்திய விதம் தற்போது பரபரப்பை உண்டாக்கியிருக்கிறது. கரூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் குற்ற நுண்ணறிவு பிரிவில் ஏட்டாக பணியாற்றி வருபவர் செந்தில்குமார். அவருக்கு வயது 38 ஆகிறது. இவர் சீருடை அணியாமல் இரவு 9 மணியளவில் சொந்த வேலை காரணமாக காமராஜ் மார்க்கெட் அருகே உள்ள ரத்தினம் சாலைக்கு காரில் சென்றதாக தெரிகிறது. காரை சாலையோரத்தில் நிறுத்தி வைத்துவிட்டு இறங்கிய போது அவருக்கு ஒரு செல்போன் அழைப்பு வந்திருக்கிறது. செல்போனில் பேசிக்கொண்டே ரத்தினம் சாலையில் சிறிது தூரம் நடந்து சென்றிருக்கிறார். அப்போது அவரை பின்தொடர்ந்த மர்ம நபர் ஒருவர் சட்டையில் மறைத்து வைத்திருந்த அரிவாளால் அவரை வெட்ட முற்பட்டதாக தெரிகிறது. அப்போது சுதாரித்துக் கொண்டு அரிவாளை பிடுங்க முற்பட்ட போது இடது கை விரலில் வெட்டு விழுந்திருக்கிறது. அப்போது ஏட்டு செந்தில்குமார் அந்த நபரை கீழே தள்ளிவிட்டு அரிவாளை பிடுங்கியதுடன் அந்த நபரை அங்கேயே உட்கார வைத்துவிட்டு நகர போலீசாருக்கு தகவலும் கொடுத்திருக்கிறார். அங்கு வந்த கரூர் நகர காவல் நிலைய போலீசார் அரிவாளை பறிமுதல் செய்ததுடன் மதுபோதையில் இருந்த அந்த நபரை ஆம்புலன்ஸ் மூலம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கும் அனுப்பி வைத்தனர். மேலும் அரிவாள் வெட்டு விழுந்த ஏட்டு செந்தில்குமாரிடமும் அங்கிருந்த பொதுமக்களிடமும் இந்த சம்பவம் குறித்து விசாரணையும் மேற்கொண்டு வருகின்றனர். அரிவாளுடன் வந்த நபர் அரவக்குறிச்சி பகுதியைச் சேர்ந்த காளிதாஸ் என்பதும் அவர் மீது அரவக்குறிச்சி காவல் நிலையத்தில் பல்வேறு திருட்டு வழக்குகள் நிலுவையில் உள்ளதாக போதையில் இருக்கும் அந்த நபரே போலீசாரிடமும் தெரிவித்திருக்கிறார். தமிழகத்தில் நாளுக்கு நாள் குற்றச்சம்பவங்கள் அதிகரிக்க மது உள்ளிட்ட போதைப் பொருட்களே காரணம் எனவும் இதை பற்றி அரசு சிந்திக்காமல் வருமானத்தை மட்டுமே பெரிதாக நினைப்பதால் இதுபோன்ற குற்றச் செயல்கள் இன்று காவல்துறையினரையே நோக்கி நிகழத் தொடங்கியிருப்பதாக பலரும் வேதனை தெரிவித்து வருகின்றனர்.
தமிழகத்தில் நடத்தப்படுகின்ற 5500க்கும் மேற்பட்ட டாஸ்மாக் கடைகளில் 4ல் 3 பங்கு கடைகளை இழுத்து மூட வேண்டும். அந்த டாஸ்மார்க்குங்கிறது அது ஒரு ஸ்பிரிட், அது ஒரு சாராயம் என்று கூட சொல்ல முடியாது. குடிச்சா சாவணும். அதனால் அதை வைத்து யாருக்கு எந்த பிரயோஜனம் இல்லை. அந்த டாஸ்மார்க்கில் 4ல் 3 பங்கு கடையை இழுத்து மூடுவோம். அதே நேரத்தில் கள்ளுக்கடைகளை திறந்து விடுவோம் என்கின்ற வெள்ளை அறிக்கையை நம்முடைய மேதக ஆளுநர்கிட்ட கொடுத்துட்டு குறிப்பாக தென்னை மரம், பனை மரம் மூலமாக தமிழக அரசு ஒரு ஆண்டுக்கு 1,00,000 கோடி ரூபாய் வருமானம் சம்பாதிக்க முடியும் என்கின்ற இந்த வெள்ளை அறிக்கை 314 பக்க வெள்ளை அறிக்கை கொடுத்துட்டு வந்திருக்கும். அதன் பிறகு முதலமைச்சருக்கு ஒரு காப்பி அனுப்பிச்சிருக்கிறோம். பாரதிய ஜனதா கட்சி சொல்லுகின்றது நடக்குமா நடக்காதான்னு பாருங்க முதலமைச்சர்களே. இத்தனை காலமாக சாராய ஆலையை நடத்துகின்ற உங்களுடைய கட்சி நண்பர்களை பத்தி எதுவும் நீங்க பேசுறது இல்லை. ஆனா டாஸ்மாக்கை மூடிவிட்டால் தமிழகத்திலே அரசு நடத்த முடியாது என்கின்ற ஒரு பயத்தை ஏற்படுத்தி மக்களை குடிகாரர்களாக மாற்றிக் கொண்டிருக்கின்றீர்கள் என்று.